Vande Mataram. P M Modi's never before seen anger. You already divided the country enough. You already divided the country enough. Enough. <laughs> இவர் இவருக்கு கோபமும். சோனியா கிட்ட வாடகை வாங்கிய பாக் வாடகை பாக்கியம் வாங்குங்க சார், இத்தாலி சோனியா கிட்ட. ஏங்க கொஞ்சம் கூட சொரணையே கிடையாதா? இத்தாலி சோனியா பா வாடகை பாக்கி வச்சுருக்கா, வீட்டு வாடகை ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபது பில்லியன் டாலர் வச்சுருக்கா பேங்க்கில். சுப்பிரமணிய சாமி சொல்கிறான். வாடகை கட்டலான்னு என்ன அர்த்தம்? உங்களெல்லாம் ஒரு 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 பொருட்டாகவே மதிக்கிறதுலன்னு அர்த்தம். உங்களெல்லாம் ஒரு பொருட்டாகவே மதிக்கிறதில்ல சோனியா அப்படின்னு அர்த்தம். எதுக்கு நான் திருப்பி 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 இதை சொல்லிகிட்டு இருக்கேன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் மே மாதம் ராஜீவ்காந்தி கொல்லப்படுறாரு. ஜூலை மாதம் ராஜேந்திர ஜெயின்கிறவன் சந்திராசாமி தான் கொலைக்கு பின்னணி அப்படின்னு சொல்கிறான் இந்தி பத்திரிக்கையாளன். உடனே சோனியா என்ன பண்ணியிருக்கணும்? சந்திராசாமியை புடி புடி, ஏன் பிடிக்க மாட்டேங்கிற அப்படின்னு கேட்டுக்கணும். அப்படி கேட்கல அவ. அதுக்கு முன்னாடி நரசிம்மராவ்கிட்ட போய் எங்கள் அத்துக்கா ராஜேந்திர ராஜீவ்காந்தி பேரில் ஃபவுண்டேஷன் ஆரம்பிக்க போகிறேன், ஒரு நூறு கோடி கொடுங்க அப்படின்னு சொல்லி நூறு கோடி வாங்கிக்கிட்டு ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான். சந்திராசாமி ரெண்டாயிரத்தி பதினேழு செத்து போயிட்டான். கரெக்டாக? அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி நாலு பிப்ரவரி மாதம் அங்கே சந்திரா பிரபாகர் எல்டிடி பிரபாகரனை பார்க்குறதுக்கு கோவா மா கோவா மாநில காங்கிரஸ் இத்தாலி காங்கிரஸ் கா காரரை பார்க்குறதுக்கு அனுப்புகிறான். எதுக்கு அனுப்புகிறான்னு தெரியாது. ஆனால் போயிட்டு வந்தது அப்போவே பப்ளி இலங்கையில் ஒரு பத்து ஐலண்டுங்கிற பத்திரிக்கைக்காரன் எழுதியிருக்கான். அப்போ வாஜ்பாய் தான் பிரைம் மினிஸ்டர். சார், ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளி, முதல் குற்றவாளி பிரபாகரன். அவனை பார்க்கறதுக்கு நீ ஏமா ஆள் அனுப்பிச்ச அப்படின்னு சொல்லி வாஜ்பாய் கேட்கல, கேட்கவில்லை. சரிதானா? அப்புறம் அந்த பிரபாகரனை உயிரோடு பிடிச்சிட்டா நம்ம கே நம்ம கதை கந்தலாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அவனை கொல்றதுக்கு சோனியா இங்கேருந்து இராணுவ விமான இராணுவ விமானங்களை அனுப்பிச்சு அவனை பிர பிரபாகரனை கொல்றது மட்டும் இல்லாமல் ஈழத்தமிழர்களையும் அழிச்சு கொட்டினான். ஏன் அதை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க? நீங்கள் வாயே திறக்க மாட்டேங்கிறீங்க. சோனியாவை பார்த்தா அப்படி என்ன பயம்? ஏம்மா நீ சந்திராசாமியை பிடிக்கலன்னு கேட்க மாட்டீங்க? ஏம்மா ஈழத்தமிழன் அழிக்கிறதுக்கு மஹிந்த ராஜபக்சே கொண்டு தொடர போனீங்கன்னு கேட்க மாட்டீங்க? ஏம்மா வாடகை பாக்கி கட்ட மாட்டேன்னு கேட்க மாட்டீங்க? சோனியானா பொத்திக்கிட்டு சும்மா இருப்பீங்க. அந்த காலத்து you already divided the country enough. இந்த பாகிஸ்தானை உடச்சிட்டாங்களாம், அது காங்கிரஸ்காரன் மேலே ஒரு கோபமாக இருக்காராம். முதல்ல இந்திரா இந்த சோனியா கிட்ட வாடகை வாங்குற வழியை பாருங்கள், வாடகை பாக்கியை. அப்புறமா உங்கள் கோபத்தெல்லாம் காட்டலாம். நீர் உன் கோபம் வெங்காய கோவம், வெங்காய கோபம். ஜெய்ஹிந்த்.